ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Easter egg hunt பார்ட்டிக்கு என்னோட சின்ன பையன் மட்டும் தான் போனேன். பெரிய பையனுக்கு டென்னிஸ் இருந்ததுனால அவன் இந்த பார்ட்டியில் போய் கலந்துக்க முடியல. உள்ள வந்த உடனே ஃபஸ்ட்டு எத்தனை எக்கை கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியான். ஒவ்வொரு இந்த பிளாஸ்டிக் எக்குள்ளேயுமே குட்டியாக ஸ்டிக்கரு, டாய்ஸு, குட்டியாக மிட்டாயெல்லாம் வச்சுருப்பாங்க. மசில் மெமரின்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நான் இன்னைக்கு கண் கூட பார்த்தேங்க. இந்த எக்கை வாங்கின உடனே நான் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்களேன். எக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு நான் யோசிக்கவே இல்லை. வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அதை ரியல் எக்காவே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்னு. அவங்க அண்ணன் வந்து இந்த பார்ட்டியில் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஃபிஃப்டீன் எக்கை ஓப்பன் பண்ணாமல் தனியாக எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் என் சின்ன பையன் என்ன பண்ணான்னா, ஓப்பன் பண்ண எல்லா எக்கையும் மறுபடியும் அந்த ஸ்டிக்கரை உள்ளே வச்சு அந்த டாய்ஸை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னா, இதில் என்ன surprice இருந்துச்சுன்னு நான் பார்த்துட்டேன், விச்சுக்கு வந்து இது சர்ப்ரைஸாக தானே இருக்கும், அவன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு ஐடியா வந்து அவன் பாத்ரூமில் இருக்கும்போது தோணிருச்சாமா.
இந்த
ஸோ உடனே வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும்னு பண்ண ஆரம்பிச்சாச்சு. எக்கை எல்லாத்தையும் வீடு ஃபுல்லாக ஒளிச்சு வச்சு அவங்க அண்ணனை கண்டுபிடிக்க வச்சிட்டேன்.